மே 19 வரலாற்றில் இன்று. 1604 கனடாவில் மென்ட்ரியால் நகரம் அமைக்கப்பட்டது. 1649 இங்கிலாந்தை பொதுநலவய நாடாக அங்கீகரிக்கும் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. அடுத்த 11 ஆண்டுகளுக்கு இங்கிலாந்து குடியரசாக இருந்தது. 1897 ஐரிய எழுத்தாளர் ஆஸ்கர் வைல்ட் இங்கிலாந்தின் ரெடிங் சிறையிலிருந்து விடுதலை பெற்றார். 1961 சோவியத்தின் வெனோரா 1 வீனஸ் கோளை தாண்டி வேறொரு கோளை தாண்டிய முதலாவது வானூர்தி ஆனது. 1971 சோவியத் ஒன்றியம் மார்ஸ் 2 விண்கலத்தை ஏவியது. 1978 விடுதலை புலிகள் மீதான தடை JR Jayewardene அரசினால் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. 1824 இந்திய சிப்பாய் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கிய நானா சாஹிப் பிறந்த நாள். 1934 கவிஞர் இந்திய எழுத்தாளர் ரஸ்கின் பாண்ட் பிறந்த நாள். ஐக்கிய அமெரிக்காவில் மே 19 கல்லீரல் அழற்சி சோதனை நாளாக கடைபிடிக்கப்படுகிறது.